நாம் தமிழர் கட்சியினுடைய அண்ணன் idumbavanam karthik அவர்களும் அண்ணன் saattai duraimurugan அவர்களும் ரெண்டு பேரும் சேர்ந்து திமுகவுடைய வாடகை வாய்கள் யூடியூபர்ஸ் இருக்கானுங்கல்ல, அந்த நபர்கள் யாரும் உங்களுக்கு தெரியும், போட்டுடுறேன். இவங்களோட சேர்ந்து உட்காந்து படம் பார்த்துருக்காங்க. என்னங்க இது? இதெல்லாம் நம்ம எவ்வளோ நம்மளை வந்து அண்ணன் seeman அவர்களை விமர்சித்து வச்சிருக்காங்க, கட்சியை பற்றி வச்சுருக்காங்க. இவங்க கூட உட்காந்து எப்படிங்க படம் பார்க்க மனசு வருது? அப்போ இதை பார்க்கும்போது என்ன தெரியுது நமக்கு? வெளியே தான் சண்டை போட்டுக்கிறாங்க, ஆனால் உள்ள நல்ல கூட்டணியாக இருக்காங்க, நல்ல உறவாக இருக்காங்க அப்படின்னு யாரை பரப்புறா? தாவேக்காரன் பரப்பிட்டு இருக்கான். உண்மையிலேயே இந்த புகைப்படம் உண்மையாக கேட்டிங்கன்னா உண்மைதான். இந்த புகைப்படம் வந்து உண்மையிலேயே பக்கத்து பக்கத்தில் அருகாமையில் உட்காந்து எடுக்கப்பட்டதானா? ஆமாம், உண்மைதான். அது எந்த சூழலில் எடுக்கப்பட்டது, இதுக்கு பின்னாடி என்ன இருக்குது, இதை இந்த சமயத்தில் வந்து தாவேக்காரன் சுற்றுவதற்கான காரணம் என்ன அப்படின்ற மாதிரியான சில விஷயங்களை விலாவரியாக விரிவுபடுத்தி தெளிவுபடுத்தி பேச வேண்டியிருக்கு. இது மட்டும் இல்லாமல் நாம் தமிழர் கட்சியுடைய சில முக்கியமான தகவல் பற்றியும் அறிவிப்புகள் பற்றியும் நம்ம பேச வேண்டியிருக்கு. அதற்காக தான் இந்த பதிவு. உலக தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் Thennagam, நான் உங்கள் விஷ்ணு தென்னகத்தாயர்னா. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல்லை தட்டுங்க, இணைந்திருங்கள்.
எவன்டா மூர்க்கமா சண்டை போடுவான்னு பாக்குறான். இங்க வர்றான், தென்னகத்துக்கு வரும்போது அவன் திணறான்.
அந்த தவெக தற்கொலைகள் செய்யக்கூடிய ஈனத்தனமான விஷயங்களை பற்றி நம்ம பேசுறதுக்கு முன்னாடி நாம் தமிழர் கட்சியினுடைய அதிகாரப்பூர்வ ஏடாக இருக்கக்கூடிய புதியதொரு தேசம் செய்வோம் அப்படிங்கிற ஒரு ஏடு இருக்கிறது, மாத இதழ் இருக்கிறது. அதை பற்றி நேற்று ஒரு பதிவு போட்டிருந்தோம். நம்ம பதிவு நம்ம சேனலில் கூட கம்யூனிட்டி டேப்பில் பதிவு போட்டிருந்தோம். இந்த மாதிரி அந்த புதியதொரு தேசம் செய்வோம் இதழ் நடத்துவதற்கு பொருளாதார சிக்கல் இருக்குது, உங்களால் முடிஞ்ச சிறிய உதவியை நீங்கள் பண்ணி அதை கொஞ்சம் உதவுங்க அப்படின்னு நம்ம போட்டிருந்தோம். இது வந்து நாம் தமிழர் கட்சியுடைய அதிகாரப்பூர்வ அறிவிப்பு தான் நம்ம போட்டிருந்தோம். அதன் மூலமாக நான் மீண்டும் ஒரு முறை சொல்லிக்கிறேன், உங்களால் முடிஞ்ச உதவியை நீங்கள் பண்ணுங்கள். அது எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத வங்கி கணக்கு அந்த தகவலை நான் போட்டுடுறேன். இது நாம் தமிழர் கட்சியுடைய அஃபிஷியலான அதிகாரப்பூர்வ தகவல். அது மட்டும் இல்லாமல் இந்த மாத இதெல்லாம் நீங்களும் இந்த வீடியோ பார்த்துருக்கக்கூடிய ஒவ்வொரு நபரும் வாங்கி படித்து ஒரு பதிவாக நீங்கள் வைத்துக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா நாம் தமிழர் கட்சி குறித்தான அத்தனை தகவலும் மாதந்தோறும் நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே அதில் பதிவாக வரும். இதுக்கு பின்னாடி தனியாக ஒரு குழுவே இயங்குது. அதை வந்து அண்ணன் சீமானவர்களுடைய மேற்பார்வையில் அண்ணன் சீமானுடைய அறிவுறுத்தலின் பேர் தான் இயங்கிட்டே இருக்குது. அப்போது அது நம்ம வந்து நம்ம கட்சிக்காரங்க முதல்ல இதை வாங்கி ஒரு ஆவணமாக நீங்கள் சேர்த்து வச்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன் நான். இது என்றைக்குமே நமக்கு ஒரு ஆவணம் போல் இருக்குதுங்க. ஏன்னா இது நீங்கள் வந்து 350 ரூபா தான் வருஷத்துக்கே, ஆண்டு கட்டணமே வந்து 350 ரூபா தான். மாதம் மாதம் வந்து ஒரு முறை உங்களுக்கு வந்துடும், வீட்டுக்கு வந்துடும். எப்படி வரும்னா இப்படி தான் வரும். இப்படி தான் ஒரு கவர் போட்டு உங்களுக்கு வீட்டுக்கு போஸ்ட்டில் வந்துடும். நீங்கள் இதை பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு பதிவு தான், ஒரு சேமிப்பகம்னு வச்சுக்கோங்களேன். இப்படி தான் ஒரு ஒரு ஆவணம் போல் இருக்கும் நியூஸ் பேப்பரு. நம்ம கட்சியுடைய நிகழ்ச்சிகள், நம்ம கட்சி சார்ந்த சில தகவல்கள், என்னென்ன அண்ணன் பேசியிருக்காங்க, எந்தெந்த நேரத்தில் பேசியிருக்காங்க அப்படின்னு முழுமையான தகவல், தமிழ் தேசிய குறித்தான ஒரு ஆவணம் அப்படிங்கிறது போல் வச்சுக்கோங்களேன். அவ்வளோ விஷயங்கள் இந்த இதில் இருக்கும். அதனால் நீங்கள் கட்டாயமாக நாம் தமிழர் உறவுகள் ஒரு 350 ரூபா செலவு பண்ணி, வருஷத்துக்கு நம்ம 350 ரூபா நம்ம செலவு பண்ணுறது பெரிய விஷயமா இருக்காதுன்னு நினைக்கிறேன். இதில் நீங்கள் வாங்கி பயன்பெறணும் அப்படின்னு நான் கேட்டுக்கொள்கிறேன். அதன் பிறகு இந்த விமர்சனத்துக்கு வந்துடுமே. இந்த தவெக தற்கொலைகள் இருக்கானுங்களே, இவங்க ஒரு பதிவு எடுத்து பரப்புறாங்க. என்னன்னா, இந்த திமுகவுடைய யூடியூபர்ஸ் வாடகை வாங்கிட்டு இருக்காங்களே, இவங்க கூட அண்ணன் idumbavanam karthik அவர்களும் அண்ணன் saattai duraimurugan அவர்களும் சேர்ந்து உட்காந்து படமாக்குற மாதிரியான ஒரு புகைப்படம். அது உண்மையான புகைப்படம் தான். அது எப்போ எடுக்கப்பட்டது அப்படின்னா, இந்த கூசே முனுசாமி வீரப்பன் அப்படின்னு ஒரு வெப்சீரிஸ் வந்துச்சு. அதற்காக அந்த வெப்சீரிஸ் பார்ப்பதற்காக பொதுத்தளத்தில் இருக்கக்கூடிய எல்லாத்தையுமே கூப்பிட்ருக்காங்க, யூடியூபர்ஸ் போன்றவர்களையும் வந்து கூப்பிட்ருக்காங்க. அப்போது அந்த தளத்தில் வந்து பார்க்க போகும்போது இவனுங்களும் கூட இருந்திருக்காங்க. அந்த சமயத்தில் வந்து அண்ணன் சாட்டை துரைமுருகனும் அண்ணன் idumbavanam karthik அவர்களுடைய அனுமதி இல்லாமல் அவங்க புகைப்படத்தை எடுத்திருக்காங்க. இப்போ அந்த சமயத்தில் வந்து இது அன்றைக்கே பேசப்படும் பொருளாக மாறினது. ஒரு 2023 டிசம்பர் நினைக்கிறேன். அப்போயே இது பேசப்படும் பொருளாக மாறியது. அப்போயே அண்ணன் idumbavanam karthik அவர்கள் ஒரு வீடியோ வெளியிட்டிருந்தாங்க. அண்ணன் idumbavanam karthik வெளியிட்டு அந்த வீடியோவை நான் போட்டுறேன் பாருங்கள், உங்களுக்கு ஒரு தெளிவு பிறக்கும் அது எப்போ எடுக்கப்பட்ட புகைப்படம் அப்படின்னு. இந்த புகைப்படத்தை வைத்துக்கொண்டு இவங்க என்ன பரப்புறாங்கன்னா, திமுகவோட டீலிங்கில் இருக்காங்க, திமுகவோட கூட்டணியில் இருக்காங்க, அதனால தான் திமுக காரங்களும் தவெக அடிக்கிறாங்க, நாம் தமிழர் கட்சிக்காரங்களும் தவெக அடிக்கிறாங்க, அப்போ ரெண்டு பேரும் ஒன்னாட்டாங்க பாருங்க அப்படின்னு எச்சத்தனமாக விமர்சனத்துக்கு பதில் சொல்ல முடியாதவர்கள், கேள்விக்கு பதில் சொல்ல முடியாத தற்கொலை கும்பல் பரப்பிட்டு இருக்கு. ஏன்னா கேள்வி கேட்டால் பதில் தானே சொல்லணும். ஏன்டா அப்படி அபாண்டமான அவதூறு பரப்பிட்டு இருக்கீங்க? திமுகவை எங்களை விட அடிக்கிறதுக்கு உங்களால் முடியுமாடா? ஒரு வழக்கு போட்டாலே ஓடி ஒளிஞ்சிருவீங்க. நாம் தமிழர் கட்சிக்காரே பயப்படுறோமா? அவங்களும் சமரசம் போகிறோமா? திமுக எதிர்ப்புங்கிறது ரத்தத்தில் கலந்தது. நீ சொன்ன நீ இவங்க பேசுறீங்க, நீங்கள் இது பண்ணுறீங்க, நீங்கள் வந்து ட்ரிகர் பண்ணி விடுறீங்க, பேசக்கூடிய ஆள் நாங்கள் கிடையாது. திமுக எதிர்ப்புங்கிறது ரத்தத்தை கலந்தது. சரி, நான் இடும்பாவனம் கார்த்திகை பதிவிட்ட காணொலியை நான் போட்டுறேன் பாருங்க உறவுகளே, அது பிறகு பேசுவோம்.
நேத்தைக்கு முந்த நாள் அன்னைக்கு வந்து ஐயா வீரப்பன் குறித்தான ஒரு ஆவணப்படத்தோட திரையிடல் நிகழ்வு வந்து வள்ளூர் வட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த திரையரங்கில் நடந்துச்சு. அதுக்காக வந்து அண்ணன் துரைமுருகன் அவர்களையும் என்னையும் அழைச்சிருந்தாங்க நக்கீரன் தரப்புலேருந்து. அங்கே நாங்கள் போனோம். மாலை 5:30 மணிக்கே நம்ம வர சொல்லியிருந்தாங்க. நாங்கள் போகவே 6, 6:30 ஆயிடுச்சு. ஆனால் எல்லாரும் வரணுங்கிறதுக்காக அவங்க காத்திருந்தாங்க. அதனால கொஞ்சம் தாமதமாக தான் திரையிட்டாங்க. ஆனால் அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அந்த அரங்கம் முழுவதுமாக நிரம்பிடுச்சு. அரங்கத்தில் முழுவதுமாக எல்லாம் நிரம்பிட்டாங்க. நாங்கள் போனப்ப அந்த ஏற்பாட்டாளர்கள் வந்து இங்கே உட்காருங்க அப்படின்னு கை காட்டி ஒரு வரிசையை காட்டுறாங்க. அங்கே தான் இடம் இருக்குது அப்படின்னு. மூணாவது வரிசையை நம்ம மூணாவது நாலாவது வரிசையை நம்ம இருந்துச்சு அந்த வரிசை. அங்கே போய் உட்கார போகிறோம். யார் அங்கே உட்காந்துருக்கா அப்படின்னு பார்த்தா உங்களுக்கு அறியப்பட்ட அந்த வன்ம கும்பல் தான். அவங்க தான் உட்காந்துருக்காங்க. இப்போ என்ன அங்கே போய் உட்கார்றது, நமக்கு அசௌகரியமாக இருக்குமே, அது சரியா இருக்காதே அப்படின்னு தோணுச்சு. அப்புறம் ஒரு வழியில போயிட்டாங்க. போயிட்டு நம்ம ஏதோ வந்தோம்னா நாம என்னமோ அவங்களுக்கு இது பண்ணிட்டு வந்த மாதிரி இருக்கும் அப்படிங்கிறதுனால வேண்டாம் பரவாயில்ல உட்காந்துக்கோம்னு அங்கே போய் உட்காந்துட்டோம். அவங்க பேச தொடங்கினாங்க. ஏதோ இழுப்பா ரெண்டு வார்த்தை மூணு வார்த்தை பேசுனாங்க. நாமளும் சரி பரவாயில்ல அப்படின்னு உட்கார்ந்தோம். அப்போ வந்து உட்கார்ந்த ஒரு 5 நிமிஷத்துலேயே வந்து படம் எடுக்கிறாங்க. நான் வேண்டாம் அப்படின்னு நான் மறுக்கிறேன். திட்டவட்டமா ஒரு 3-4 தடவை வேண்டாம் வேண்டாம் மறுக்கிறேன். அதே போல அண்ணன் துரைமுருகன் அவர்களும் வேண்டாம் அப்படிங்கிறாரு. அது வேண்டாம், அது சரியா இல்லை அப்படின்னு சொல்லி மறுக்கிறோம். ஆனா நாங்க சொன்னதுக்கு மாறா, விருப்பத்துக்கு மாறா புகைப்படம் எடுக்கப்படுது. செல்ஃபி எடுக்கிறாரு. எடுத்துட்டு அடுத்த ஒரு 5 நிமிஷத்துக்குள்ளேயே அதை வந்து சமூக வலைதளங்கள்ல பதிவிட்டுறாரு. அந்த படம் எடுக்கிறது பிடிக்காம தான் வந்து நான் முகத்தை திருப்பிக்கிட்டேன், வேணான்னு சொன்னேன். ஆனா அவங்க நம்மளோட விருப்பம் இல்லாம படத்தை எடுத்தாங்க. அதுல என்ன அப்படின்னா, அவங்க வந்து திமுகவோட அனுதாபிகள் இல்ல திமுக ஆண்டி பிழைக்கிறவங்க, திமுகவோட ஆதரவாளர்கள்ங்கிறதுனால நாம இது வேண்டாம், படம் எடுக்கிறது வேண்டாம்னு சொல்றோமானா அப்படி இல்லை. அதாவது அரசியல் மாறுபாடு வேற, கருத்து மாறுபாடு வேற, தனி மனித உறவு வேறங்கிற அடிப்படையான ஒரு புரிதல் எங்களுக்கு உண்டு. அண்ணன் எங்களை அவ்வாறு தான் வளர்த்துருக்காங்க. அதனால நம்ம அரசியல் மாற்றங்களை கட்சி வேறுபாடுகளை கடந்து நட்பு பாராட்டவும் உறவு கொண்டாடவும் நமக்கு வந்து எப்பயுமே அந்த விருப்பம் தான். ஆனா அங்க இருந்த அந்த வன்ம கும்பல் அவங்க வந்து அப்படி அதற்கான ஒரு இடைவெளியை வச்சிருக்காங்களான்னா அப்படி இல்லை. அவங்க வந்து தனி மனித தாக்குதல், ஆபாசம், வக்கிரம், வன்மம், வெறுப்புணர்ச்சி அப்படின்னு எப்போவோ எல்லையை கடந்துட்டாங்க. அங்க உறவு பாராட்டுவதற்கான எந்த ஒரு துளி கூட இடம் இல்லை.
இது அந்த சமயத்தில் தான், அந்த சூழ்நிலையில் தான் எடுக்கப்பட்டது அப்படிங்கிறது இந்த தவெக தற்கூரிகளுக்கு நல்லா தெரியும். ஆனாலும் பரப்புறாங்க, பார்த்தீங்களா ஒன்றா இருக்கா, ஏன்னா பேச முடியல. இடும்பாவனம் கார்த்தியனே வச்சு ஒரு போட்டு புழக்கிறாப்புல, இங்கே நம்ம சாட்டானே வச்சு ஒரு போட்டு புழக்கிறாப்புல. அப்போ ரெண்டு பேரையும் நம்ம இவங்களை எதிர்கொள்ள முடியல. இப்போ எதிர்கொள்ள முடியாமல் ஏதாவது பண்ணி திருப்பி பாருங்க, பாருங்க அவங்க உங்களை கூட்டணியாக இருக்காங்க பாருங்க, ஒன்று மணி இருக்காங்க பாருங்க அப்படின்னு மடைமாற்றக்கூடிய வேலை செய்கிறாங்க. இது திமுக புத்தி, இது இப்போ தான் திராவிட புத்தி. அப்படியே பாருங்க, திமுக கார மாதிரியே பண்ணுறான் பாருங்க. திமுக காரன் எப்படி தான் பண்ணுவான், அதே வேலை தான் இவனும் பண்ணுறான் பாருங்க அப்படியே. இது மட்டும் இல்லாமல் ஸ்டெர்லைட்டில் வந்து ஸ்டெர்லைட் அந்த ஆலைக்கு முன்பாக எடுத்த ஒரு புகைப்படம், அந்த புகைப்படத்தை வந்து வெட்டி ஒட்டி எடிட்டிங் பண்ணி அண்ணன் சாட்டை துரைமுருகனும் அண்ணன் idumbavanam karthik அவர்களும் டாஸ்மார்க்கிட்ட நிற்கிற மாதிரி ஒரு புகைப்படத்தை போட்டு தவெகக்காரன் பரப்புறான். எதுக்கு பரப்புறான்னா, அண்ணன் துரைமுருகன் அவர்கள் வந்து போகிறாரு பைசன் டியூடு, அப்புறம் இன்னொரு படம் டீசல் ஒரு படம் ரிலீஸ் ஆச்சுல, அந்த வசூலாம் தாண்டி தீபாவளிக்கான டாஸ்மார்க் வசூல் வந்து கூடிருச்சு அப்படின்னு சொல்லி ஒரு பதிவு, திமுகவை விமர்சித்து போடக்கூடிய பதிவு. அந்த பதிவுக்கு கோட் போட்டு யார் போடுறான்? இந்த தவெக தற்கொலை கிறுக்கனுங்க. இந்த மாதிரி களத்தில் சாட்டை இடும்பாவனம் கார்த்தி அப்படின்னு சொல்லி டாஸ்மார்க் பின்னாடி வைத்து எடிட் பண்ணி போடுறாங்க. இது எவ்வளவு கீழ்த்தரமான அரசியல் இல்லையா? இதுக்காண்டி இவங்க புழக்கணும்னு தோணுதா இல்லையா உங்களுக்கு சொல்லுங்க? அது உண்மை நினச்சி பரப்பிட்டு இருக்காங்க பல பேர். ஏன்னா அவன் தற்கூரி அப்படி தான் செய்வான். அவனுக்கு எதுவுமே தெரியாது, அவன் என்ன சொன்னாலும் செய்வான். ஒருத்தன் திட்டமாக திட்டுவான், எடிட் பண்ணி போடுவான், அவதூறு பரப்புவான். இது அவதூறு தான், அப்பட்டமான அவதூறு. இந்த பொழப்புக்குடா ஏண்டா, இந்த பொழப்புக்கு கேள்விக்கு பயிற்சி சொல்ல முடியல, திணறீங்க, அப்படியே வாய் திறக்க முடியல. உன் தலைவனா போய் ஓடி ஒளிஞ்சிட்டாங்க. கட்சி நடத்துவதற்கே தகுதி இல்லை, கட்சி கலைக்க வேண்டிய நிலைமையில இருக்கீங்க. அப்படி இருந்து இப்படி இந்த மாதிரியான இந்த கூட்டம் இப்படி பண்ணிட்டு இருக்குன்னா, இவங்க எல்லாம் கொஞ்சம் அதிகாரத்தில் விட்டோம்னா என்ன செய்வாங்க பாருங்க. திமுக காரனையே வலிச்சு நக்கிட்டு போயிடுவாங்க. ஏன்னா அப்படிப்பட்ட கேடுகட்ட கும்பலாக இந்த தவெக கும்பல் இருக்குங்கிறத உறவுகள் ஞாபகத்தில் வச்சுங்க. இவங்க வளர்க்கவே கூடாதுங்க. இந்த தவெகங்கிற கட்சி, இந்த தற்கொலை கும்பல் அழித்து ஒழிக்கப்பட வேண்டிய, தமிழக அரசிலிருந்து அழித்து ஒழிக்கப்பட வேண்டிய கும்பல். கொலவன்னு சொல்லலை, அந்த கட்சிக்காரங்க, அந்த தற்கொலை கும்பல் அரசியலிருந்து அகற்றப்பட வேண்டியவர்கள். நீ ஓட்டு போடுறான் போறான் போறான் அவனுக்கோ. ஆனால் இந்த கும்பல், இந்த கிறுக்கு கும்பலை வந்து அதிகாரத்துக்கு விட்டோம்னா திமுக காரனை வந்து கொள்ளடிக்க பார்ப்பான், எப்படி திருட்டுத்தனமான பார்ப்பேன். இவனுக்கு எதுவுமே தெரியாது, என்ன பண்ணுவேனே தெரியாது. அதனால பேராபத்துங்கிறேன். உங்களுக்கு புரிஞ்சு நினைக்கிறேன். இந்த மாதிரி அவதூறு பரப்பக்கூடிய கும்பலுக்கு உங்களுடைய பதில் என்னவா இருக்குங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.